இந்த வீடியோவில் ஆடி அமாவாசையின் சிறப்புகள்,
அமாவாசை என்று விரதம் இருப்பதால் நமக்கு கிடைக்கவிருக்கும் வரங்கள் மற்றும் முன்னோர்களை திருப்தி செய்யும் முறைகளை இப்போது பார்க்கலாம்.
2024 ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆடி அமாவாசை தினம் வருகிறது.
பொதுவாக அமாவாசை தினத்தன்று நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து படையலிட்டு வழிபடுவது மிக அவசியமானது. அதிலும் ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆடி அமாவாசை தினத்தில் பித்ருலோகத்திலிருந்து பித்திருக்கள் பூலோகத்தில் உள்ள தங்களோடு வாழ்ந்த உறவுகளை ஆசிர்வதிக்கவும் எள்ளும் தண்ணீரும் பெறுவதற்கு கிளம்புவதாகவும், மகாலய அமாவாசை அன்று வந்தடைவதாகவும், தை அமாவாசை அன்று மீண்டும் பித்ருலோகத்திற்கு கிளம்பிச் செல்வதாகவும் கருதப்படுகிறது. இதனால்தான் ஆடி, புரட்டாசி, தை அமாவாசை முக்கியத்துவம் பெறுகின்றன. இந்நாட்களில் தமிழகத்தின் பல்வேறு புனித நீர்நிலைகளிலும் தர்ப்பணம் செய்து வழிபடுவது மூலம் முன்னோர்களின் ஆசி பெற்று நம் பாவங்கள் அனைத்தும் விலகி நம் சந்ததியை நல்வழிப்படுத்தும். திதியும் தர்ப்பணமும் குடும்ப நன்மைக்காகவே வழங்கப்படுகிறது. அமாவாசை தினத்தன்று ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் அந்தந்த வீட்டு பித்திருக்கள் தாகத்துடனும் பசியுடனும் நின்று கொண்டு தங்களுக்கு தரப்படும் எள் கலந்த தண்ணீரை பெற்றுக்கொள்வதற்காக காத்து கொண்டிருப்பார்கள். நாம் வாழும் காலத்தில் தன் பெற்றோர்கள் தங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்ளவில்லை என்றும் தனது சகோதரர்கள் திதி அமாவாசை தர்ப்பணம் கொடுப்பார்கள் என்றும் பெரும்பாலானோர் மறைந்த பெற்றோர்களுக்கு அமாவாசை தர்ப்பணம் திதியும் கொடுப்பதில்லை. இதனால் அவர்களுக்கும் அவர்களின் சந்ததிக்கும் பித்ருதோஷம் ஏற்படும். அமாவாசை என்றும் திதி என்றும் தன் வீட்டு வாசலில் வந்து நிற்கும் பித்திருக்களுக்கு தர்ப்பணமும் படையலும் போட்டு திருப்தி செய்யவில்லை எனில் பித்திருக்கள் ஏமாற்றமடைந்து பசியுடனும் கோபத்துடனும் திரும்பச் செல்வார்கள் என்றும் ஒரு சில பித்திருக்கள் சாபம் கூட தந்துவிட்டு செல்வார்கள் என்றும் கூறப்படுகிறது. இதனால் குடும்பத்தில் நிம்மதியின்மை, குழந்தைகள் வழியில் பிரச்சனை, கடன், நோய், வம்பு வழக்குகள், சண்டை சச்சரவு ஏற்படுகிறது. ஒரு வீட்டில் முன்னோர்களை வழிபாடு செய்யாமல் வேறு எந்த தெய்வ வழிபாடும் பூஜைகளும் பலன் தராது. முன்னோர்கள் வழிபாடு செய்யாத இடத்தில் குலதெய்வ அனுக்கிரகமும் கிடைக்காது. தெய்வத்தை வணங்கி பெறக்கூடிய வரத்தை விட முன்னோர்களை வணங்கி பெறக்கூடிய வரமானது அதிவிரைவில் கிடைப்பதுடன் நம் தலைமுறையை நன்கு வாழ வைக்கும். தர்ப்பணம் என்பது அமாவாசை தினத்தன்று நம் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த நம் முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் தருவது. அமாவாசை தினத்தன்று புனித நீர்நிலைகளான காசி, கங்கை, ஸ்ரீரங்கம், திருவையாறு, ராமேஸ்வரம் போன்ற நீர்நிலைகளிலும் ஆற்றங்கரைகளிலும் குளத்தங்கரைகளிலும் கடற்கரைகளிலும் தர்ப்பணம் செய்வதால் முன்னோர்கள் தாகம் தீர்ந்து மகிழ்ந்து நமக்கு வரமளிப்பார்கள். தர்ப்பணம் செய்து முடித்து வீட்டில் முன்னோர்களின் படம் வைத்து வாசனை பூ மாலை சூட வேண்டும். முன்னோர்களின் படத்திற்கு முக்கியமாக துளசி மாலை சாத்த வேண்டும் அல்லது ஒரு துண்டு துளசியாவது சாத்த வேண்டும். துளசி வைப்பதால் விஷ்ணு பகவான் மகிழ்ந்து நம் முன்னோர்களுக்கு வரமளிப்பார்கள். அந்த வரத்தை முன்னோர்கள் நமக்களிப்பார்கள். முன்னோர்கள் படத்திற்கு விளக்கேற்றி வாழை இலை வைத்து விரதமாக சமைத்த உணவையும் முன்னோர்களுக்கு பிடித்த உணவுகளையும் வைத்து படைக்க வேண்டும். பின் தூபதீபம் காட்டி நீர் விளாவி காகத்திற்கு உணவு வைக்க வேண்டும். பசுவிற்கு அகத்திக்கீரை, பச்சரிசி, 2 வாழைப்பழம், வெல்லம், எள் கலந்து கொடுக்க முன்னோர்களின் ஆசியும் மகாலட்சுமி கடாட்சமும் கிடைக்கும். செல்வம் பெருகும். அமாவாசை அன்று வாசலில் கோலம் போடக்கூடாது. அமாவாசை அன்று பித்திருக்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்த பிறகே தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்ய வேண்டும்.
ஆடி அமாவாசை அன்று
தர்ப்பணம் செய்து படையலிட்டு முன்னோர்களின் ஆசி பெறுங்கள். வீட்டில் எளிய முறையில் அமாவாசை தர்ப்பணம் செய்யும் முறை என்று ஒரு வீடியோவாக நமது சேனலில் பதிவிடப்பட்டுள்ளது. அதையும் பார்த்து பயன் பெறுங்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய Idhu ungalukkaga சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Idhu ungalukkaga.